ஜூலை மாதம் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட என்ன நடக்க போகுது கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைகிறார்கள் நில பலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது அதே போல கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்கு அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட் ஆர்கியூமெண்ட் அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு செவ்வாய்க்கியது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லா உங்களுக்கு வழிநடத்த போகுது இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் வார்த்தைகள்லாம் பாருங்கள் நமச்சிவாயம் ஜெய் வரஹி ஜெய் ஜெய் வரஹி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது அதே போல் வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை அற்புதமான கிரக சேர்க்கை இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள் அதே போல் சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு மற்றபடி ஆசிஷுலா எப்பயும் போல சுக்கரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் மீனத்தில் சனி பகவான் கும்பத்தில் ராகு அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த செவ்வாய்க்கேது தொடர் நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு அப்ப நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும் அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு அதெல்லாம் நிறையா லீகல் செக்அப் இருக்குது பார்த்தீங்களா அந்த லீகல் ஒப்பீனியெலாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு ஏன்னு கேட்டிங்கனாக்கா என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்கு கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம் இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க ரொம்ப நாள் தள்ளி போகலாம் இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க அது கொஞ்சம் டிலே ஆகலாம் தள்ளி தள்ளி போகலாம் ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும் அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு ஆர்கியூமெண்ட்டு அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் அதே போலத்தான் குரு சூரியன் தொடர்பு அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு கிரக அமைப்புகளை பாருங்க அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க குரூப் ஒன் எழுதுறாங்க அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுறாங்க அதே போல் ஜேஇ நீட் எக்ஸாம் எழுதுறாங்க இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய ரெண்டு வாட்டி ரெண்டு அட்டம் பண்ணிட்டேன் மூணு அட்டம் தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான் தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது ஒரு ரெண்டு மார்க்கில் போயிடுது அரை மார்க்கில் போயிடுது இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமா இந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் தான் அந்த மாதிரி எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எனக்கே தெரியுது ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க இவனால் ஆனது எல்லாம் முன்னிட்டான் தெய்வம் தான் நமக்கு துணை வரணும் தெய்வ சக்தியால தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கைகொடுக்கக்கூடியதாக அமைகிறது அதே தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீசர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சில தான் கிடைக்கிறதுக்கு அரசியல் தலைவர்கள் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகளாக கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு செவ்வாய்க்கியது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழிநடத்த போகுது உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த துலாம ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் குரு சூரியன் தொடர்பு அற்புதமான தொடர்பு நப்பதான் மிதுன ராசிக்கு சொன்னேன் இது போல ஒரு அமைப்பு மீண்டும் அமைவதற்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகும்னு சொன்னேன் நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கு அதிர்ஷ்டம் ரொம்ப குறைவான கால நேரமா இருக்கு ஏறக்குறைய இந்த பத்தாம் மாதம் வரையிலும் தான் அக்டோபர் மாதம் வரையிலும் தான் ஐப்பசி மாதம் வரையிலும் தான் உங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட காலம் அதுக்கப்புறம் குரு பகவான் கடகத்துக்கு வந்துடுவார் வந்துட்டாருன்னா அதிசாரமாக வந்துட்டார்னா கடைசி வரையில் ஒரு இருந்து சிம்மத்துக்கு போயிடுவார் திரும்பவும் வர வரமாட்டார் அப்போ இது ஒரு அதிர்ஷ்டமான காலம் அடுத்து வரக்கூடிய ஐந்து மாதமும் ஜூலை நிலுங்க ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் இன்னும் நாலு மாதம் துலாம் ராசி அன்பர்கள் நினைச்சதையெல்லாம் சாதிக்கக்கூடிய கொடி கட்டி பறக்கக்கூடிய ரொம்ப அடுத்த அடுத்த விஷயங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான கால நேரமாக துலாம் ராசிக்கு அமைகிறது இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு கிரக அமைப்பு கிரக சேர்க்கை மீண்டும் அமைவதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் ஆகும் துலாம் ராசி அன்பர்களே உங்கள் வாழ்க்கையில் இந்த ஜூலை மாதம் ஒரு பொற்காலமாக அமைய போகுது நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துருக்க விஷயங்கள் ரொம்ப நாளாக நீங்க முயற்சி எடுத்து வெற்றி பெறணும்னு நினைச்சி எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப நாளாக நீங்க வெற்றிக்காக காத்திருக்கக்கூடிய கூடிய இவையெல்லாம் கை கூட கூடிய மாதமாக அமைகிறது துலாம் ராசியை பொறுத்தவரையில் ஒன்பதாம் வீட்டில் அமையக்கூடிய லாபஸ்தான் அதிபதி சூரியன் அதோட கூட மூணு ஆறு கூடிய குரு இந்த குரு சூரியன் சேர்க்கை என்பது யோகத்தை தரக்கூடியது அப்போ துலாம் ராசிக்கு சிறப்பாக இருக்கு இது உங்களுக்கு நடக்குமா இப்ப கேள்வி அதுதான் நான் ஆரம்பத்துல இருந்து உங்க பதிவை பார்க்கறேன் அடுத்த அடுத்த அடுத்து துலாம் ராசிக்கு நீங்க நல்லது சொல்லிக்கிட்டு இருக்கீங்க பட் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு எதுன்னு ஒரு பத்து பர்சன்ட்டு எனக்கு தெரிஞ்ச வரையிலும் துலாம் ராசி அன்பர்கள் நம்மளுடைய கிளைண்ட்ஸ் உலகம் முழுவதும் வெளிநாடுகளில் இருக்கிறாங்க அப்புறம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய கிளைண்ட்ஸு நிறைய பெரிய பெரிய கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க பெரிய பேக்ரவுண்ட் உடையவங்க இவங்க எல்லாருமே மேக்சிமம் ஒரு நல்ல நிலைமைக்கு இப்போ சேஃபான சோனுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணத்துக்கு தங்களுடைய கஷ்டங்களையெல்லாம் விட்டு வெளியில் வந்துட்டாங்க ஒரு நம்பிக்கை தன்னம்பிக்கை வந்திருக்கும் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரையில என்னோட கிளைண்ட்ஸ் வச்சு நான் சொல்றேன் என்கிட்ட பழகக்கூடிய அரசியல் தலைவர்களை வச்சு நான் சொல்றேன் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கும் ஒரு தைரியம் வந்திருக்கும் நமக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வந்திருக்கும் இதில் ஏதேனும் எனக்கு அப்படி இல்லை சாமி அப்படின்னு ஒரு பத்து பர்சன்ட் துலாம் ராசி அன்பர்கள் கஷ்டப்படுவீர்களே ஆனால் அவர்களுக்கு கூட உங்களுடைய கஷ்டம் வருமானமாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிசினஸ் இருக்கலாம் அல்லது உங்கள் ஜாபாக இருக்கலாம் அல்லது குடும்பமாக இருக்கலாம் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் உங்களை ஹெல்த்தாக இருக்கலாம் அப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பர்சன்ட் துலாம் ராசி என்பர்கள் கஷ்டப்படுவீர்களே ஆனால் தொண்ணூறு சதவிகிதம் துலாம் ராசி என்பர்கள் சிறப்பாக உள்ளார்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை நாம் ஜாதகம் பார்க்குறவர்களும் நம்மக்கிட்ட வரக்கூடிய துலாம் ராசி அன்பர்களை வச்சு நான் அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன் எத்தனையோ தொழிலதிபர்கள் ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க இப்போ கூட நாம கும்பகோணம் தஞ்சாவூர் சைடில் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமா அந்த ரெண்டு அந்த சிப்கார்ட் நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு ஃபேக்ட்ரிஸ் ஒரு ஒரு ரெண்டு நாள் தங்கியிருந்து பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம் அப்போ அந்த அனுபவத்தில் துலாம ராசிக்கு நம்ம சொல்கிறோம் இப்போ கும்பகோணத்தில் ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க அது போக அந்த சிலைகள்லாம் வச்சு செய்யக்கூடியவங்க அந்த கம்பெனிஸ் நிறுவனங்களை வச்சு நடத்துகிறாங்க அவங்களுக்கு சில ட்ரபுள்ஸ் தொழிலில் வீடுகளில் அந்த இடதோஷங்கள்லாம் சில இதெல்லாம் இருந்தது அப்போ அதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்த்து அந்த இடதோஷங்கள்லாம் நம்ம நிவர்த்தி செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம் அப்போ இதெல்லாம் இந்த மாதிரியான அனுபவங்களை வச்சு பார்க்கும்போது துலாம ராசிக்கு கஷ்டங்கள் இருந்தது உண்மை ஆனால் அதெல்லாம் இப்போ நல்ல நேரம் வந்து அவங்களெல்லாம் ஒரு நல்ல குருமார்கள் கிடச்சி அந்த குரு மூலியமாக அவங்களுக்கு இப்போ நல்லா எழுச்சி கிடச்சி நல்ல முறையாக செட்டில் ஆகிட்டாங்க அப்ப இதுல ஏதேனும் பத்து பர்சன்ட் துலாம் ராசி என்பர்கள் இன்னும் நான் கஷ்டப்படுற சாமி எனக்கு இந்த மாதிரி அமைப்பு வரல அப்படின்னாக்கா கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே மீதம் இருக்கக்கூடிய அந்த துன்பங்களும் விலகக்கூடிய அற்புதமான மாசமா இந்த ஜூலை மாதம் அமைகிறது குறிப்பா வருமானம் அதிகரிக்கும் பிசினஸ்ல ப்ராஃபிட் இருக்கும் லாபங்கள் அதிகரிக்கும் நீங்க சாதாரண ஒரு ஆக இருக்கலாம் விவசாயம் செய்யக்கூடிய அன்பு விவசாய பெருமக்களாக இருக்கலாம் அதே போல் பிரைவேட் ஜாப் கவர்மெண்ட் ஜாப் சின்ன சின்ன வேலை செய்யக்கூடியவர்கள் அல்லது சாதாரணமான நிலையில் இருக்க ஒரு பத்தாயிரரூவா சம்பளம் இருபதாயிரரூபா சம்பளம் கூலி வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் அதுலேருந்து படிப்படியாக உள்நாடு வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு கோல்டு மார்க்கெட்டு டெக்ஸ்டைல் மார்க்கெட்ஸு ஃபினான்ஸு மார்க்கெட்டிங் ஃபார்மா இண்டஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல்ஸு ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த கார்மெண்ட்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் ஃப்ளவர்ஸு வெஜிடபிள்ஸு அல்லது கார்மெண்ட்ஸு ரிலேட்டடாக ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் எந்த ஜூலை மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும் குறிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே சின்ன சின்ன கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் சின்ன சின்ன என்னால் சமாளிக்க முடியல சாமி ஒரு பத்து லட்ச ரூபா இருக்கு எட்டு லட்ச ரூபா இருக்கு அல்லது கோடி கணக்கில் இருக்கு என்னால கடன் சுமையை சமாளிக்க முடியல அந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடன் சுமைகள் குறையும் அந்த கடனை வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும் இன்னும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தீரும் வருமானங்கள் அதிகரிக்கும் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல சாமி எனக்கு நாற்பத்தஞ்சு அஞ்சு நாற்பத்தெட்டு ஆகுது ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது எனக்கு இன்னும் வேலை கிடைக்கலைங்க சாமி அந்த மாதிரி வேலை வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலைகள் கிடைக்கும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையும் நல்ல யோகமான காலம் நல்ல கிரக சேர்க்கை இருக்குது உங்களுக்கு இந்த ராகு கேது சனி பகவானுடைய தொந்தரவுகள் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது இதெல்லாம் மீறி கூட சாமி நீங்கள் எவ்வளோ பாசிட்டிவாக சொல்கிறீங்க சாமி ஆனால் இதை கடந்து எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது ஒரு மனப்பெரிய மனக்குழப்பம் இருக்குது அப்படின்னாக்கா அதை நிச்சயமாக சரி பண்ணிக்கக்கூடிய காலம் நல்ல நேரம் உங்களுக்கு வந்திருக்குன்னு தான் அர்த்தம் அதனால தான் இந்த செய்தி உங்கள் காதலை விழுது நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் தேவை ஸோ பிறப்பு ஜாதகத்தை பார்த்தபோது உங்களுக்கு தசா என்ன தசா புத்தி நடக்குது எதனால உங்களுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்கு அதுக்கு எந்த கிரகம் எந்த காரகம் பாவம் அதுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்குரிய வழிபாடுகள் செய்வோமே ஆனால் நல்லதே நடக்கும் நல்ல நிலையான மகிழ்ச்சி நீடிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இருந்த அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி